அப்படின்னா மேட்ரு சக்கிலா இடுப்பு மாதிரி பெருசாய் பெருசாய் காமெடி சீரியஸ் ஆயிருச்சுன்னு சொல்லுங்க.
ஆமா, சீக்கிரமே இந்த விஷயத்தை தேவி கிட்ட சொல்லி ஆகணும். அவளால மட்டும்தான் இந்த விஷயத்தை சால்வ் பண்ண முடியும்.
அப்ப அவங்க காதல் குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடி அணைக்கணும்னு சொல்றீங்களா?
அதுதான் சொல்ல வந்தேன். ஏய் பாம்பு, ஏய் சக்கர பாம்பு, கையில பாம்பு வச்சிருக்க. ஐயோ பாம்பு சக்கர பாம்பு.
பாமா ஐயோ நீங்க நானுங்கிறேன் அம்மா.
அட பாவி டேய். ஐயோ எங்க காணோம்?
நான் தானுங்க. இப்படி திருட்டுத்தனமா பின் வழியா வர்றதுக்கு முன் வழியா வரலாம்லாங்க.
வாசங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்க, என்ன பிச்சி உன்னை நச்சிருவாங்க.
அப்புறம் எதுக்கு இந்த நேரத்துல போய்கிட்டு போயிட்டு காலையில வரலாங்க.
ஏய் எங்க போற? வா. சீக்கிரமே இந்த விஷயத்தை தேவி கிட்ட சொல்லி கண்ணன் சார் காதலை காப்பாத்தணும். இல்லைன்னா அவரு காலி.
அப்ப தாசு அடங்கொப்புறானே
க்ளோஸ். கத்தாம வா, பூனை மாதிரி நட. ஏய் என்ன இது?
போனேன்னு சொன்னீங்களங்க, அத கேரக்டர்ல இன்வால்வ் ஆயிட்டேன்.
தப்பு உன் மேல இல்ல, பாம் மேல. அது வெடிச்சதுனால உன் உடம்பு கருப்பாயிடுச்சு, மூளை பிளாக் ஆயிடுச்சு.
அது சரிங்க, இருட்டுல யாரும் நம்மள பாத்துட மாட்டாங்களே.
இப்ப நீ இருக்கிற கலர்ல மூன் லைட் இல்ல, சன்லைட்ல கூட யாரும் உன்னை கண்டுபிடிக்க முடியாது. வா.
அந்த அப்புசாமி பார்த்து கண்டுபிடிச்சிட்டான்னா
கிறுக்கு பசங்களை கூட்டிட்டு வந்தா இப்படிதான் கேணத்தனமா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
வர வர உங்களுக்கு கொழுப்பு கொஞ்சம் போயிட்டு இருக்கு.
கத்தாத, நாய் மாதிரி இங்கே நிக்கணும். தேவி,
சத்ரு, என்னது நடு ராத்திரில வந்திருக்க?
இது ரொம்ப சீரியஸ் மேட்டர், தள்ளி போட முடியாது. அதான் இப்ப வந்தேன்.
எது வந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், முதல்ல நீ வெளிய போ.
மார்னிங் குள்ள இதுக்கு ஒரு முடிவு எடுக்கல, பிரச்சனை பெருசா வெடிச்சிரும்.
அது எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். இப்ப நீ வெளிய போல நான் கத்தி அண்ணனை கூப்பிடுவேன்.
நல்ல வேலை தாசார் நம்மள பார்க்கல, தப்பிச்சிட்டோம், மாட்டிக்கிட்டோம்.
என்னடா இந்த நேரத்துல இந்த கலர்ல இங்க என்ன பண்ற?
அது வந்து உங்க ஃபேமிலி வண்டி ராங் ரூட்ல போயிட்டு இருக்குங்களா, அதான் ஆக்சிடென்ட் ஆகாம பாத்துட்டு இருக்கேன்.
என்ன ரொம்ப போட்டியா உளர்ற?
இத நீங்கன்னு வச்சுக்கோங்க, இத கண்ணன் சாருன்னு வச்சுக்கோங்க, இத சங்கீதான்னு வச்சுக்கோங்க, இத மீனான்னு வச்சுக்கோங்க. அவளை இவ வந்து இவ
எங்க வீட்டு பொண்ணுகளை போடி போடி சொல்ற. அடிய வாங்கிட்டு ஏன்டா சிரிக்கிற?
நீங்க கட்டிக்க போற பொண்ணுங்களை அவன் இவன் சொன்னதுக்கே இந்த அடி அடிக்கிறீங்களா? இந்த நடுராத்திரில அதுவும் உங்க தங்கச்சி ரூம்ல சத்ரு பேசிட்டு இருக்காரு, அதை பாத்தீங்கன்னா நீங்க என்ன அடி அடிப்பீங்கன்னு நினைச்சு பார்த்தா ஒரே சிரிப்பா இருக்கு.
சார் கோபப்படாதீங்க சார், நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க சார். சார் என்னடா பண்ற?
அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா
சார் என்ன பண்ற? விடுவா சார், அடிக்காதீங்க சார்.
அண்ணா அடிக்காதண்ணா, அண்ணா ப்ளீஸ் அண்ணா அண்ணா அண்ணா.
சார் ப்ளீஸ் சார் சொல்றது கேளுங்க. ஐயோ
ஆசை தோசை அப்பள வடை நான் தான் எப்படி இருக்குதுங்க?
சக்கரை வாயா, ஓடி போயிடலாம் வாயா.
எங்க இழுத்துட்டு போறீங்க? ஐயோ ஐயோ, வண்டி வருது வண்டி வருது. சாமி நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. அவ தாண்டவை எதிர்க்க வர மாதிரியே இருக்கே. நிறுத்துங்க. ஒரு வழியா தப்பிச்சோம். இது ஆபத்தாண்டவை இல்லை, யமகண்ட.
சார், நீங்க என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க சார். ஒரே ஒரு தடவை கேளுங்க சார்.
ஏடா இப்படி அடிக்கிறீங்க? தள்ளி போங்கடா. ஏடுங்க, இப்ப நான் கொஞ்சம் விவரமாவே சொல்லிடுறேன். இதோ என் கழுத்தை புடிச்சு நெரிச்சானே இந்த தடி பையன், இவனை நம்ம கண்ணன்னு நினைச்சுக்கலாம்ங்க. இதோ கை வலிக்காம வயிற்றுலயே குத்துனானே இந்த கபோதி பையில தாசுன்னு நினைச்சுக்கலாம்ங்க. இதோ இந்த குள்ள பையில மீனாட்சின்னு நினைச்சுக்கலாமுங்க.
என்னது குள்ளனா?
மிச்சம் இருக்கிறது யாரு? இதோ இந்த பையனை வேணா சங்கீதான்னு நினைச்சுக்கலாமுங்க. மேட்ருக்கு வரலாங்க. இவருக்கும் இவருக்கும் இந்த பொண்ணு மேல ஆசைங்க. ஆனா இந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணுக்கும் இவர் மேல ஆசைங்க. அவ்வளவுதானுங்க.
ஓய், சொல்லுல சொல்லு.
சொல்லிட்டு சொல்லிட்டு விட்டுருங்க. கண்ணையாவோ தாஸ் ஐயாவோ மீனாட்சி மேல ஆசைப்படுறாங்க. மீனாட்சி அம்மனியோ சங்கீதா அம்மனியோ கண்ணையா மேல ஆசைப்படுறாங்க. இதுக்கு மேல தெளிவா சொல்ல பழைய டைரக்டர் விஸ்வதா கூப்பிடணும்.
சாரி மீனாட்சி, நீ சொன்னப்பவே நம்பாம போனது என்னோட தப்பு தான். இப்ப இந்த தப்ப தாசுக்கும் சங்கீதாவுக்கும் சொல்லி சரி பண்ணலைன்னா நம்ம நாலு பேரோட வாழ்க்கையும் பாழா போயிடும்.
கண்ணா வா வா, நீ இங்க வந்து ஒரு குத்து குத்து.
தாசுகிட்ட நீ தான் சொல்லணும். இன்னொரு தடவை களங்கமில்லாத அவன் கண்ணு கண்ணீரை பார்க்கிற சக்தி இருக்குல்ல.
என்ன சங்கீதா இதெல்லாம்?
வேண்டுதல். அவ்வளவு பெரிய வீட்டோட சாவியையும் உங்க மனசுல ஒரு இடத்தையும் எனக்கு கொடுத்தீங்க. அப்பவே நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், இந்த சந்தோஷம் இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நிலைச்சிருக்கணும்னு. அந்த வேண்டுதலை தான் இப்படி நிறைவேத்துறேன்.
மீனு, இனிமே உன்னை நான் அப்படிதான் கூப்பிட போறேன். பாத்தியா, இந்த ஏற்பாடெல்லாம் நான் உனக்காக தான் பண்ணேன். நல்லா இருக்குல்ல? என்னமோ என்கிட்ட பேசணும்னு சொன்னியே, இப்ப சொல்லு.
அது
சொல்லு மீனு, உன் பேச்ச கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசையா இருக்கேன்.
ஒருவேளை நான் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது சொ
பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாத, வேற எது ஒண்ணுனாலும் சொல்லு. நானு இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கும் நூல் விட்டதில்ல. ஏன்னா நான் காலேஜுக்கே போனதில்ல. ஏன் காலேஜுக்கு போலன்னு கேட்க மாட்டியா? ஸ்கூல்ல படிக்கலன்னா காலேஜில் சேர்க்க மாட்டேன்ட்டானுங்க பாரதேசி பசங்க. என்ன பண்றது, தலைவிதி. பரவாயில்ல, என்ன லேட் ஆனாலும் நானும் லவ் பண்றதுக்கு உன்ன மாதிரி ஒரு சூப்பர் ஃபிகர் கிடைச்சது இல்ல. I love you.
குளு குளுன்னு இருக்குதம்மா.
வாங்கிக்கடா,
வேண்டாண்டா, நான் இப்ப குடிக்கிறது இல்ல. நான் குடிக்கிறது மீனாட்சிக்கு பிடிக்கல. மீனாட்சிக்கு பிடிக்காத எதையும் செய்ய மாட்டேன்.
குடிடா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
டேய், நீ குடிக்க சொன்னா குடிக்கிறேன். ஆனா இது குடிச்சதுனால மீனாட்சிக்கு என்ன பிடிக்கலன்னு வையே, அந்த மலை மேல ஏறி கீழே குதிச்சு செத்து போயிடுவேன். உன் மேல சத்தியம். டேய், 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 நீ குடிக்கிறியா?
இப்பதான்டா ஆரம்பிச்சிருக்கேன்.
சரி சரி, சந்தோஷமா இருக்க குடி. ஆனா நீ குடிக்கிற விஷயம் சங்கீதாக்கு தெரிஞ்சா கோவமாயிடும். ஜாக்கிரதா டேய்.
என் பொண்ணு உன்னை பார்த்து மயங்கி போய் உன்கிட்ட வந்தான்னு நினைச்சேல்ல.
நம்ம மீனாட்சி அம்மா கழுத்துல தாலி கட்டலான்னு ரொம்பவும் ஆசையா இருந்தான் பாவம்.
என் பொண்ணுக்கு உன்னை பிடிக்கலடா. நீ எனக்கு தேவையில்லை, உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்றாடா. உன்னை ஒரு மனுஷனா கூட அவன் மதிக்கலடா. அவளுக்கு அவனைத்தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். யார? நீ தெய்வத்துக்கு மேல உயிரா நேசிக்கிறியே உன் சிநேகிதன் கண்ணனை.
டேய், இன்னும் ஒரு வார்த்தை அவனை பத்தி நீ பேசுன உன்னை கண்ட துண்டமா வெட்டி போட்டுருவேன்டா. அவன் எனக்கு துரோகம் செய்ய மாட்டான்டா, செய்ய மாட்டான்,
செய்வாம்ல. மீனாட்சி அவனுக்கு தான் சொந்தம்னு அவன் வாயால சொல்லுவாம்ல. சொல்ல வப்பம்ல.
சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான். உயிரே போனாலும் அப்படி சொல்ல மாட்டான். கடவுளை விட அதிகமா அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன்டா. அவன் எனக்கு துரோகம் செய்ய மாட்டான், மாட்டான்.
அந்த அளவுக்கு உன் நண்பன் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா பந்தயத்துக்கு வாழ. என் பொண்ணு கழுத்துல நீ தாலியை கட்டிட்டுனா நீ என்ன சொன்னாலும் நான் செய்தமுல. அதே அந்த கண்ணன் தாலியை கட்டினானா நான் என்ன சொன்னாலும் நீ செய்யணும். அந்த பைய தலையை வெட்டி என் கையில கொடுக்கணும்னா கொடுக்கணும்ல. இவ்வளவு நாள் இந்த சந்தையில நீ ஜெயிச்சதுக்கு பேரு வெற்றி இல்லல. இதுல நீ ஜெயிச்சா தாமல உண்மையான வெற்றி. இதுதாமல நமக்குள்ள கடைசி பந்தயம். ஆம்பளையா இருந்தா ஒத்துக்கல ஒத்துக்கல.